இந்த மொழி வரி எவ்வளோ வேலை பண்ணுது. இன்றைக்கும் மொழி பிடிச்சி என்ன காண்ட திணிக்கிறியா திணிக்கிறியா திணிக்கப்பட்டுருச்சுல்ல அரபி மொழி. இன்னைக்கு காசால பேசிகிட்டு இருந்த மக்களுடைய மொழி என்ன? ஈசா நபி என்னத்தை பேசுனாங்களோ அதுதானே பேசுனாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற காசால மக்கள் என்ன பேசுகிறாங்க? அரபி தான் பேசுகிறாங்க. எப்படி மாறிச்சு? இவங்க போனாங்க, கற்றுக் கொடுத்தாங்க. அந்த மக்கள் இந்த மொழியை தூக்கி போட்டு, மொழி வந்து ஒரு அடையாளம் கிடையாது, இனம் ஒரு அடையாளம் கிடையாது, கலாச்சாரம் ஒரு அடையாளம் கிடையாது, அல்லாஹ்வுடைய தீன் தான் ஒரு அடையாளம்ங்கிறது எல்லாத்தையும் திறந்து போட்டாங்க பாருங்க. அப்போ அதை வச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க பாருங்க வந்தேரிகள், இவங்க வந்து அந்த மொழி பேசுகிறாங்க, நாங்கள் வந்து ஈசா நபியுடைய மொழி பேசுகிறோம், இவங்க புது மொழி பேசுகிறாங்க. அடே முட்டாள்களாக, அவங்க புது மொழி பேசலை, அல்லாஹ்வுடைய வேதம் என்ன மொழியில் இருக்கோ அந்த மொழியை அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லோரும் அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாம் அவங்க அரபியில் தான் பேசுகிறாங்க. சூடானு இவங்களாம் எங்கேருந்து, இவங்களாம் அரபி கிடையாது, இவங்களாம் வேறு லாங்குவேஜ், எல்லோரும் அடாப்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மட்டும் அடாப்ட் பண்ணாமல் விட்டோம். அது பேசி இருந்திருக்கணும். அது வந்து நம்ம அந்த அந்த டிரான்ஸ்லேஷன் நிலமை நமக்கு வந்திருக்கக்கூடாது. அதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்ம இன்னி வரைக்கும் வந்து பாருங்கள், அதுக்கான வாசல் திறந்து வைக்கவே இல்லை. ஏன்னா ஆலிம்கள் வந்து அதை மட்டும்தான் தங்களுடைய அசட்டாக பார்க்குறாங்க. இந்த ஒன்று மட்டும்தான் நமக்கு இருக்கிற கிரிப்பு சம்பாதிக்கிறதுக்கு. இதை மட்டும் லூஸ் பண்ணி விட்டோம்னா ஆளாளுக்கு அரபி படிச்சுட்டு பயங்கர அலப்பறை பண்ணுவாங்க. டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டு இந்த பயப்புள்ளையும் கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல, போட்டு மடக்கு மடக்குன்னு மடக்கிறானு. ஏன்னா காமன் சென்ஸ் இருக்குல்ல, இவங்களுக்கு அது கிடையாது நிறைய பேருக்கு. அதில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த ஒரு கிரிப்பை அந்த ஹோல்டு வச்சு அந்த தொழில் தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த தொழில் டெக்னிக் சொல்ல அவங்களுக்கு தெரியும். அந்த தொழில் நுணுக்கம் வந்து கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. சில இடத்துல போட்டிருப்பாங்க, அந்நியர்கள் உள்ளே வரக்கூடாது, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு. உள்ளே போனால் ஏன்னா ஒன்றும் இருக்காது, ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் KFC என்ன பண்ணுவோம், சீக்ரெட் ரெசிபி அப்படின்னு போட்டு வச்சுப்பாங்க பாரு, என்னென்ன அதில் உள்ளே இருக்குன்னு சொல்லி போடும்போது பார்த்தா இது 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 ப்ளஸ் சீக்ரெட் ரெசிபி. கொக்கோ கோலாவிலையும் அதே தான், இது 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 இப்போ சீக்ரெட்டு ஃப்ளேவரு. அது மட்டும் சொல்ல மாட்டேன், மீதி எல்லாம் சுகர் இவ்வளோ இருக்குது, சோடியம் இவ்வளோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ப்ளஸ் ஒரு சீக்ரெட் இருக்குது, அவ்வளோதான். இப்போ இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மிஷனை கெடுத்துடணும். அவங்க எதை கெடுத்துடணும்னு விரும்பினாங்க பார்த்தீங்களா? அப்போ ரசூல்லாவை கொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க. பல முயற்சிகள் இது எடுக்கப்பட்டது. அப்போ இதில் இன்னொரு இதுவும் கிளியர் பண்ணிடணும். என்ன அப்படின்னா, நீ என்னை கொல்வதற்கு கை நீட்டினாலும் நான் உன்னை கொல்வதற்கு கை நீட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாவுக்கே அஞ்சுகிறேன். அப்போனா ஒருவர் நம்ம கொலை செய்ய வரும்போது நாம் என்ன பண்ணணும்? இப்படி தான் நடந்துக்கணுமா? வாப்பா கொல்லு, நீ என்னை கொல்ல ட்ரை பண்ணாலும் நான் பண்ண மாட்டேன், அப்படி கிடையாது. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதாவது என் மேலே அண்ணன் அந்த சகோதரன் வந்து கோபமாக இருக்கான், என்னை கொலை செய்கிறதுக்கு திட்டம் தீட்டிகிட்டு இருக்கிறான், பல அட்டம்ப்ட் நடந்திருக்கலாம். அதை நினச்சிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு, ஆனாலும் நான் உன்னை கொல்றதுக்கு திட்டம் தீட்ட மாட்டேன். ஏன்னா முதல்ல அதாவது கொலை செஞ்சால் அது குற்றம், கொலை செய்ய நினச்சது அப்படிங்கிறது வந்து அது குற்றமாக நீங்கள் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. அதுவும் குற்றம் தான், ஆனால் அது குற்றமாக ப்ரூஃப் பண்ண முடியாது. நினச்சேன்னு எப்படி சொல்ல, நீ ஏன்பா என்ன போய் அப்படி தப்பாக நினைக்கிற அப்படிமா, செஞ்சதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்கிற தைரியத்தில் அது வரைக்கும் அவன் ஓடிட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன வேணாலும் எனக்கு எதிராக பிளானிங் பண்ணிக்கோ, ஆனால் நான் ஒரு பிளானிங்கும் ஒன்றை கொல்றதுக்கு பண்ண மாட்டேன். கொல்றவனை அதாவது ஃப்ரண்ட்லேயே முன்னாடி நான் அட்டாக் பண்ணிக்குவேன்ல, அந்த மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து அட்டாக் பண்ணுறது குற்றங்கிறதும் எல்லாம் இந்த இடத்துல புரிய வைக்கிறேன். அப்போ இதனால் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கும், என்னென்னா இஸ்ரேல் வந்து இவ்வளோ இவ்வளோ இது பண்ணுது, நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக முதல்ல நம்ம அவங்கள வந்து காலி பண்ணணும். இந்த ப்ரீஎம்டிவ் அட்டாக்கு அப்படிங்கிற ப்ரீஎம்டிவ் அட்டாக் வந்து பண்ணக்கூடாது, தேவையில்லைங்கிறாங்க. அது வந்து நீங்கள் முன்னாடி வந்து ப்ரிப்ரேஷன் இருக்கட்டும், அது வேறு விஷயம். அட்டாக் நான் சொல்கிறது இவன் அடிச்சிருவான்னு சொல்லி முன்னாடி அடிச்சிடக்கூடாது. அது சில ரெட் லைன் இருக்கும். அது வந்து இப்போ புட்டின் வந்து சில ரெட் லைன் விதிக்கிறாரு, நேட்டோவில் சேரக்கூடாது, அதெல்லாம் அவங்க சேட்டைகள் பார்த்துட்டே வர்றாருல. அவங்க எத்தனை நாடுகள் சேர்ந்தாங்க, 94லேருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 10-15 நாடுகள் சேர்ந்தாங்க. அங்கே நிறுத்தினது என்ன, அந்த ஜெர்மனியோட அந்த அந்த பெர்லினோட அந்த அந்த செவுரோட நிறுத்தப்பட்டது. இதை தாண்டி நாட்டோ வரக்கூடாதுன்ட்டு ஜெர்மனி அட்டாச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போலண்டு, லித்துவேனியா, எஸ்டோனியா, இந்த மாதிரியான நிறைய நகரங்கள் வந்து அட்டாச் பண்ணி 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 நேட்டோட எக்ஸ்பென்ஷன் கொண்டாந்து உக்ரைன் வரைக்கும் நிறுத்திட்டாங்க. அப்போ இது வந்து ப்ரீஎம்டிவ் அட்டாக்னு சொல்ல முடியாது. இது வந்து ஆல்ரெடி டூ லேட்டு தான். வாய்ப்பு கொடுத்து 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 இது கவுண்டிங் கொடுத்து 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 கடைசியாக தான் இது வந்து அவர் வந்து அட்டாக் பண்ணுறாரு.